அனைவருக்கும் நமஸ்காரம், வணக்கம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. நெட்ஜன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு கோவையிலிருந்து அடியேன் கிருஷ்ணவேணி. வாழ்க வளமுடன். எல்லா நேயர்களும் நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி, அருமையான சப்போர்ட்டுங்க. உங்களுடைய சப்போர்ட்டுக்கு வந்து மீண்டும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மிக அற்புதமான ஒவ்வொரு மாதங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எப்படி இருக்குது பலாபலன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த மாதம் நம்ம பார்க்க போகிறது ஜூன் மாதம், ஆறாவது மாதம். ஆங்கில மாதத்துக்கு பார்க்கும் பொழுதுங்க வைகாசியும் ஆணியும் சேர்ந்து வரும். இப்போ வைகாசி அப்படிங்கும்போது பதினெட்டாம் தேதிங்க ஞாயிற்றுக்கிழமை சஷ்டியில் வந்து பிறக்கக்கூடிய இந்த ஜூன் மாதம் சிறப்பான மாதமாக இருக்குமா? ஆணி பதினாறாம் தேதி வரையும் போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட முப்பதாம் தேதி வந்து முடியும் பொழுது திங்கட்கிழமை பஞ்சமி திதியில் வந்து முடியுதுங்க. இந்த ஆங்கில மாதம் அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு சூரியன் இரண்டு விதமாக பிரவேசிக்கிறார். ஒன்று ரிஷபத்திலே சூரியன் போயிட்டுருக்கார் வைகாசியில், அடுத்தது மிதுனத்துக்கு போயிடுவார் சூரியன். கிரக கோச்சாரத்தை வச்சு தான் சொல்கிறோம். ஒரு அறுபது சதவீதம் தான். ஒவ்வொரு கோச்சார கிரகமும் மாத பலனாக சொல்லும் பொழுது அந்தந்த ராசிக்கு கோச்சாரங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ வைகாசி மாதமும் ஆனி மாதமும் மிங்கிளாய் வரக்கூடிய இந்த ஜூன் மாதம் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா அருமையான சிறப்பு ஒன்று இருக்குதுங்க. ஒன்பதாம் தேதி வரக்கூடிய வைகாசி விசாக முருகனுக்கே உகந்த அறுபடை முருகன்னு சொல்லக்கூடிய முருகனுக்கு உகந்த நாள். எந்த கோயில்லையா இருந்தாலும் முருகனுக்கு போய் நீங்கள் அபிஷேக ஆராதனை கொடுக்கலாம், ஒரு நாள் கட்டளைக்கு கொடுக்கலாம். இந்த வைகாசி விசாகம் அப்படிங்கிறது விசேஷம். ஒவ்வொரு தமிழ் மாதமும் ஒவ்வொரு தமிழ் கடவுளை வந்து நம்ம வழிபாடு எடுக்கிறோம். அப்படிலாம் விசேஷமான பண்பாட்டு கலாச்சாரத்தோட எடுக்கக்கூடிய இந்த வழிபாடு, கோயில் வழிபாடு நமக்கு சுபிக்ஷத்தையும் ஆரோக்கியத்தையும் நல்ல தொழில் வளத்தையும் கொடுக்கும். இதுதான் நமக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கக்கூடியவர் இறைவன்கிட்ட நம்ம என்ன பிரார்த்தனை வைக்கிறோமோ அது கிடைக்கும். திங்கக்கிழமை, அதுவும் திங்கக்கிழமை ஒன்பதாம் தேதி பிறக்கக்கூடிய சிறப்பான நன்னாள், புனித நீராடலாம். அன்னைக்கு ஏதாவது காவேரி கங்கை குளத்துல போய் ஒரு நீ ஸ்நானம் பண்ணிக்கோங்க. சகல தோஷமும் நீங்கும், தொழில் விருத்தியாகும், ஆரோக்கியம் கிடைக்கும். என்ன நீங்கள் வேண்டுதல் பிரார்த்தனை சங்கல்பம் வைக்கிறீங்களோ அந்த விசாக அன்னைக்கு நமக்கு கிடைக்கும். செவ்வரளி, செவ்வரளி மாலை, அதே போல் பஞ்சாமிரதம், நீர்மோர் தானமெல்லாம் கொடுங்க. நல்லா வந்து உங்களுக்கு என்ன முடியுமோ தான தர்மம் செய்யுங்க.
அடுத்த நாளே பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை மிக சிறப்பான நன்னாள். அம்பாளுக்கு துர்க்கை வழிபாடு எடுக்கக்கூடிய நாளாகவும், அதாவது இதில் வந்து என்னன்னா இந்த முக்கிய நாட்கள் எதுக்கு சொல்கிறேன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பலாபலன் போனோம்னா சிறப்பாக இருக்கும். சாவித்திரிக்கு விரதம் இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். பத்தினி பதிவிரதை அப்படிம்பாங்க. அதாவது கணவனுக்காக தன்னுடைய மாங்கல்ய பாக்கியம் மிக சிறப்பாக இருக்கணுங்கிறத அந்த கௌரி பூஜைன்னு இருக்கிறது. அப்படி சத்தியவான் சாவித்திரியருடைய கதையை படிங்க, நெட்டில் டவுன்லோட் படிங்க, இல்லாட்டி வீட்டில் புக் புத்தகம் இருந்தால் வாங்கி படிங்க, இல்லாட்டி நீங்கள் புக் ஸ்டாலில் போயிட்டு ஒரு புத்தகம் வாங்கிட்டு வந்து படித்து பாருங்கள். அது பெண்கள் அவசியம் மாங்கல்ய சரடெல்லாம் வச்சு அது வழிபாடு முறைகள் இருக்குது, சுமங்கலி வழிபாடு, அது எப்படி என்னன்னு என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. இந்த திருமாங்கல்ய வழிபாடு சிறப்பான நன்னாளாக செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து நீங்கள் ஐதீகமாக தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும்னு பிரார்த்தனை வைங்க. திருமணமாகாத பெண்களும் இதை வழிபாடு எடுக்கலாம். ஆனி பதினேழாம் தேதி தான் நமக்கு அடுத்த மாதம்ங்கிறது திருமஞ்சனத்தோட பிறக்குது. அப்போ இந்த மாதிரி விசேஷங்கள்லாம் வரும்பொழுது நம்ம ஒவ்வொரு விசேஷத்துலேயும் நம்மளுடைய வழிபாட்டு முறைகளை வந்து குலதெய்வத்தை நினச்சி அஷ்ட தெய்வத்தை நினச்சி நம்ம வழிபாடு எடுக்கும் பொழுது சிறப்பாக இருக்கும். மேற்கொண்டு ஜூன் மாதத்துடைய பலாபலனை நம்ம தொடர்ந்து பார்ப்போம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு கால சக்கரத்துக்கு எட்டாம் பாவகம், சூட்சுமமான இடம். நல்ல விஷயங்கள்லாம் நடந்துச்சு குரு பெயர்ச்சியில, குருவுடைய பாக்கியத்துல, குரு பார்வையில. ஜூன் மாதம் இந்த ஆங்கில மாதம் எப்படிங்க இருக்கும் எதிர்பார்ப்பு தெரியுது. திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் திருமணம் கைகூடி வரக்கூடிய காலகட்டங்கள். அக்கா தங்கச்சி அண்ணன் உறவுகள்லாம் மேம்படும், ஒற்றுமையை கொடுக்கக்கூடியது. நிறைய சுபகாரியங்கள் சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் போகக்கூடிய அமைப்பு. வீடு கட்டியிருப்பீங்க, அல்லது குழந்தை எனக்கு பிறந்துருச்சுங்க இந்த மாதம் டெலிவரி, இது மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள், புதிய வரவு புதிய தன வரவெல்லாம் விருச்சிகத்துக்கு காத்து கிடக்கு. இந்த ஜூன் மாதம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. விருச்சிக ராசி நேயர்களுக்கு அற்புதமான காலகட்டங்கள் ஜூன் மாதம். ஒவ்வொரு விஷயமும் காரிய தடை இருந்துச்சுன்னா இனிமேல் சக்ஸஸ் ஆகக்கூடிய எண்ணங்கள், உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். என்னென்ன எதிர்பார்ப்புகள் இருக்கோ அதெல்லாம் நிறைவேறும். தைரியமாக இருக்கணும். உடம்பு ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். கைவலி கால்வலி, இந்த தசைப்பிடிப்பு, கொஞ்சம் சரியாக சாப்பிடாம இருந்திருப்பீங்க, அதெல்லாம் இனிமே கொஞ்சம் சரியான நேரத்துக்கு சாப்பிடக்கூடிய விஷயமெல்லாம் இருக்கணும். விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அமோகமான விளைச்சல் உண்டு, நல்ல வளர்ச்சி உண்டு, நல்ல வருமானங்களை பார்க்கக்கூடிய அமைப்பு. மருத்துவத்துறை வேண்டிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு மருத்துவம் எம்பிபிஎஸ் சீட்டு கிடச்சிருமா, இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணிடுவேனா, பெரிய ஒரு கல்வியெல்லாம் படிக்கணும், எம்பிஏ படிக்கணும், அதே போல் நான் வெளிநாட்டில் போய் படிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல மாதமாக இருக்குது. நீங்கள் முயற்சி செய்யணும், அதற்கான முயற்சியை செய்யுங்க. விருச்சிக ராசி வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன பிணக்குகள் கோபங்கள்லாம் இருக்கும். இப்போ கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வந்துடுவீங்க, பயப்பட வேண்டாம். நல்ல சந்தோஷமான மகிழ்ச்சியெல்லாம் நடக்கக்கூடிய மகிழ்ச்சிகரமான நிகழ்ச்சி நடக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் வைகாசியும் ஆணியும் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. புதிய முயற்சிகள், ஒப்பந்தங்கள் எல்லாம் நீங்கள் எடுக்கலாம். கவனம் மட்டும் வேணும், எப்படிலாம் படிக்கணும், என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத. அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும். பிரயாணம் சார்ந்த அலைச்சல்கள் உண்டு. எதுக்கு போகிறோம், என்னத்துக்கு போகிறோம் அப்படிங்கிற ஒரு சின்ன திட்டம் இட்டுட்டு போங்க. உறவுகளிடையே நல்லிணக்கம் உண்டு. நல்ல பாசம் பந்தம் எல்லாமே சேரக்கூடிய காலகட்டங்கள். இதெல்லாம் ஆச்சுங்க, ரொம்ப நாளாக பேசல, நாலு வருஷமாக ஆச்சு. இப்போ தான் அண்ணன் வந்து ரைட்டாக வந்து ஏதோ ஒரு விசேஷத்தை பார்த்தேன், சிரிச்சாரு, அப்புறம் ஃபோன் போட்டு பேசினாரு. இப்போ வந்து தினமும் பேசக்கூடிய விஷயம். இந்த நாலு வருஷத்தை இத்தனை விஷயங்கள் நடந்ததில் நாங்கள் தினமும் ஒரு மணி நேரம் உட்காந்து பேசுகிறோங்கிற மாதிரி மாற்றங்கள் வரக்கூடிய, உறவுகளிடையே பிணக்குகள் தீரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ப்ரமோஷன் கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். மேலதிகாரியிட கவனமாக வாக்கு வந்து கரெக்டாக பேசுங்க. என்னன்னா என்ன அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் இருக்கணும். எதையுமே விட்டு கொடுத்து போகக்கூடிய காலகட்டமாக ஜூன் மாதம் இருக்குது. அதே போல் ந நிறைய ஜாமான் வாங்கிறது, அது வேணும் இது வேணுங்கிறது, அதே போல் ட்ரெஸ்ஸு வாங்கிறது, பொன் பொருள் சேர்க்கை, இந்த மாதிரி எண்ணங்கள் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் வரும். அதெல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு பாதி அளவாவது வந்து வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. புதிய வருமானங்கள் உண்டு, புதிய செலவினங்களும் உண்டு அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். எந்த இருந்தாலுமே நல்ல நிம்மதியான தூக்கம் உண்டுங்க. ஒரு அப்பாடா சில விஷயங்கள் இப்போ தான் ஜெயிச்சிருக்கோம், சில விஷயங்கள் இப்போ தான் மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயமும் உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் படிப்படியான உயர்வை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஷேர் மார்க்கெட்டிங் நல்லாயிருக்கும், எண்பது பர்சன்டேஜ் ஒரு எயிட்டி நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இனி வரும் காலங்கள் ஒவ்வொன்றுமே நீங்கள் திட்டமிட்டு செயல்படணும். அத்தியாவசியமான காரியத்தில் மட்டும் நீங்கள் இறங்கணும். எதுக்குமே முன்னாடி முன்னாடி போய் நிற்கக்கூடிய விஷயங்கள் வேண்டாம். நிதானமான பேச்சு இருக்கணும், நிதானமான போக்கு இருக்கணும். புதிய முயற்சிகள் தாராளமாக செய்யலாம். நிறைய வருமானம் ஈட்டக்கூடிய அமைப்புகள் இருக்குது. காத்திருந்த க விஷயத்துக்கெல்லாம் இனிமேல் கைகூடக்கூடிய மாதமாக ஜூன் மாதம் இருக்குது. ஹாப்பியாக இருங்க. இந்த சந்திரன் நீச்சங்க, விசாகம், அனுஷம், கேட்டை ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி என்ன அலைகள் இருக்கும். நிறைய வழிபாட்டு முறைகள் எல்லாம் எடுத்திருப்பீங்க. கோயில் வழிபாடு, திருப்பணி, உழவார பணி, இதெல்லாம் விருச்சிக ராசி செஞ்சுருப்பீங்க. ஏன்னா குரு பார்த்துக்கிட்டு இருந்தார். இப்போ பன்னிரெண்டாம் பாவகத்தை பார்க்குறார். அப்போ ஒவ்வொரு விஷயமும் சூரியனும் பார்க்குறார். அப்போ அரசு அரசியல் சார்ந்த இருக்கிறவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன இடர்கள், சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ஏற்படுத்தும். வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸை கூட இழுத்து விட்டுரும். நான் ஒன்றுமே செய்யலைங்க, பிரச்சனை ஏற்பட்டு எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க அப்படிம்பாங்க. அந்த மாதிரி விஷயமெல்லாம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு உண்டு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். விருச்சிக ராசி நேயர்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வேணும் அப்படின்னா வாழ்வியலில் மாற்றம் பண்ணுற மாதிரி ஒரு இது எடுத்துக்கங்க பரிகாரம். அதே போல் நீங்கள் உங்களுடைய பெயர் நாமம் சரியில்லைன்னா அதை ப சரிப்படுத்திக்கிங்க. அப்படி இல்லைன்னா அதிர்ஷ்டக்கல் மோதிரம் இது வாங்கி போட்டுக்குங்க. ஏன்னா இனி வர காலம் உங்களுக்கு நல்ல காலமாக இருக்கணும். ராகு சனி பகவானுடைய பாவ கிரகங்களுடைய அமைப்பெல்லாம் வச்சு தான் நம்ம கோச்சார பலன் சொல்கிறோம். அப்போ ஜூன் மாதம் சில மாற்றங்கள் ஏற்படணும். ஏற்படுத்துகிற இல்லை அப்படின்னா உங்கள் ஜாதகட்டம் சரியில்லை, கோச்சார கிரகங்கள் வலிமையாக இருந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு தசாபுத்தி ஒத்து வரல அப்படின்னு அர்த்தம். அப்போ இத்தனையும் இருந்துச்சுன்னா நமக்கு என்ன வேணும் அப்படின்னா, ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜெயத்தை கொடுக்கணும் அப்படின்னா, ஒரு காரிய சித்தியை கொடுக்கணும்னா அம்மன் வழிபாடு, அம்பாள் வழிபாடு, மாரியம்மன் வழிபாடு, காளியம்மன் வழிபாடு, இது மாதிரி இந்த மாதம் வழிபாடு எடுத்துக்குங்க. செவ்வாய்க்கிழமை போய், அதுவும் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் போயிட்டு ஏதாவது உங்களுக்கு மாலை, மல்லிகைப்பூ, மஞ்சள், குங்குமம் இது மாதிரி வாங்கி கொடுத்து அர்ச்சனை செஞ்சுட்டு நாலு பேர்த்துக்கு கட்டுக்கழுத்தி அப்படிங்கக்கூடிய வரக்கூடிய மங்களகரமாக வரக்கூடிய பெண்களுக்கு ஒரு ஒன்பது பேர்த்துக்கு மஞ்சள் சரடு வச்சு நீங்கள் மங்கள பொருட்கள் வச்சு கொடுங்க. மேலும் உங்களுடைய வழிபாட்டு முறைகள் இந்த ஜூன் மாதம் ஏதாவது என்ன காரியத்துக்காக எதிர்பார்த்து செய்கிறீங்களோ அதெல்லாம் வேணும்னா உங்கள் முழு ஜாதக பலனை டிஸ்பிளேல ஃபோன் நம்பர் வருது, கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.